ஆதித் கேசவன் என்பவருக்காக ஷாப்பிங் மால் ஒன்றை கட்டி கொண்டிருக்கிறான். அந்த கேசவன் ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பு தனக்கு ஃபோன் செய்து முக்கியமான விஷயம் பேசணும் என்று ஒரு பிரபல ஹோட்டலில் அவனை சந்திக்க வருமாறு கூறியிருந்தான். யோசனையுடன் தான் ஆதித் கிளம்பி வந்தான். பில்டிங் கான்ட்ராக்டில் கையெழுத்திட்டு அவர்கள் எதிர்பார்த்த தரத்திற்கு எதிர்பார்க்காத பிரம்மாண்டத்தில் குறைந்த பட்ஜெட்டில் குறைந்த காலத்திற்குள் தான் அவன் கட்டித்தரும் கட்டடங்கள் இருக்கும். காரணம், இவன் கட்டித்தரும் கட்டிடங்கள் ஜிபிஆர்ஜி பேனல்ஸ் கொண்டு கட்டுவதால் கட்டிட செலவு மிகவும் குறைவு. இது உரத் தொழிற்சாலைகளில் இருந்து வருடா வருடம் வரும் டன் கணக்கான கழிவுகளின் ஜிப்சம் என்ற உப்பும் கிளான்ஸ் ஃபைபரும் சேர்ந்து இந்த ஜிஎஃப்ஆர்சி தொழில்நுட்ப வடிவம் பெறுகிறது. இதன் சிறப்பு அம்சம் மிக குறைந்த செலவில் குறைந்த காலத்தில் சிறப்பான பில்டிங் கட்டுவதுதான். இந்த தொழில்நுட்பத்தை பல வெளிநாடுகள் பின்பற்றுகின்றன. இந்த முறையில் கட்டிடம் கட்டுவதால் தான் குறைந்த விலையில் தரமிக்க பிரம்மாண்டமான கட்டிடங்களை அவனால் கட்டி இவ்வளவு சின்ன வயதிலேயே பெரிய இடத்தை அடைய முடிந்தது. எனவே அவனின் கட்டிட செயல்பாடுகளில் எந்த விதமான குறைகளையும் கேசவனால் சொல்ல முடியாது. அப்படி எதுவும் வேண்டுமென்றே பிரச்சனையை இழுத்தாலும் முதலில் அவர் தனது பிஏவை அணுக வேண்டும். எதுக்கு என்னிடம்தான் பேசணும் என்று இவர் கட்டாயப்படுத்துகிறார் என்று யோசனையுடன் ஹோட்டலுக்குள் நுழைந்தான் ஆதித். ரிசப்ஷனில் அவர் கூறிய ரூம் நம்பரை கூறி எந்த ஃப்ளோரில் உள்ளது என்று தெரிந்து கொண்டவன் போய் கதவை தட்டினான். திறந்த கேசவன், வாங்க ஆதித், அரை மணி நேரமாக உங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். கூப்பிட்டதும் வந்தது சந்தோஷம் என்றார் அவர். காத்து கொண்டிருக்கிறோம் என்றா சொன்னீங்க மிஸ்டர் கேசவ்? உங்க கூட வேற யார் எனக்காக காத்திருக்கிறார்கள் என்று கேட்டபடி உள்ளே நுழைந்தான் ஆதித். அவன் உள்ளே நுழைந்தது சோபா, டிவி மட்டும் போடப்பட்டு இருந்த வரவேற்பு அறை. அதற்கடுத்த அறையை காண்பித்து, வாங்க, பார்த்தால் நீங்களே அது யார் என்று சொல்லிவிடுவீர்கள் என்றவன் அந்த அறைக்குள் கூட்டிக் கொண்டு போனார். அங்கு மினிஸ்டர் காந்தன் உட்கார்ந்திருந்தார். அவரை பார்த்ததுமே எதற்காக தன்னை இங்கு வர வைத்திருக்கிறார்கள் என்ற விவரம் புரிந்தது ஆதித்துக்கு. காந்தன் ஆதித்தை பார்த்து, வாங்க தம்பி என்றவர், யோ கேசவா, தம்பிக்கு கொஞ்சம் அந்த சரக்கை ஊற்றி குடியா என்றார். அப்புறம் தம்பி உட்காருங்க, உங்கள் பிஸ்னஸ் எப்படி போய்கிட்டு இருக்கு? பரவாயில்லையே, இந்த வயசுலேயே பெருசாக வளர்ந்துட்டீங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் வழங்கும் சிறந்த தொழிலதிபர் என்ற விருதை இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்கும்படி செய்திடலாமா என்று கேட்டார் காந்தன். என் பிஸ்னஸ் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு காந்தன் சார். நீங்கள் ரெக்கமெண்ட் செய்து விருது வாங்குற நிலைமையில் நான் இல்லை. ஏற்கனவே சிறந்த தொழிலதிபர் விருது என்னை தேடி வந்துருச்சு. இப்போ எதுக்கு நீங்கள் என்னை கூப்பிட்டீங்கன்னு சொன்னால் போதும் என்றான் ஆதித். உடனே காந்தன், என்ன தம்பி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? இருக்கட்டும், இப்போ விஷயத்துக்கே வர்றேன்.
பெரிய வீட்டு பசங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருப்பாங்க. இப்போது என் பையனையே பாருங்க, கொஞ்சம் பொண்ணுங்க விஷயத்தில் அப்படி இப்படித்தான் இருப்பான். ஆனால் செய்கிற தப்பை ஆதாரம் இல்லாமல் செய்யணும். ஒரு ஆர்வத்தில் அவன் பார்க்குற எல்லாத்தையும் செல்போனில் ஃபோட்டோ எடுத்து அது இப்போ உங்ககிட்ட மாட்டி இப்போ என்கிட்ட வந்து பிரச்சனையாயிருச்சு, காப்பாத்துங்கன்னு நிற்கிறான். என் பையனை பற்றி விஷயம் வெளியில் பரவுச்சுன்னா என் அரசியல் வாழ்க்கையே முடிந்துவிடும். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, அவன் ஃபோனை என்கிட்ட கொடுக்குறீங்க. வேறு எதுலையாவது அந்த வீடியோ ரெக்கார்டை பதிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அதையும் அழிச்சிடுங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அடுத்த ஒரு இரண்டு வருஷம் முழுவதும் கவர்மெண்ட் பில்டிங் டெண்டர் எல்லாம் உங்களுக்கே கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செஞ்சிட்றேன். மேம்பாலம் கட்டுறது, இலவச தொகுப்பு வீடு கட்டுறது, ரோடு அப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது. கோடிக்கணக்காக லாபம் பார்க்கலாம். இப்படி செஞ்சிடலாமா தம்பி என கேட்டார் காந்தன். அவர் பேசும் வரை மூச்சை இழுத்து பிடித்து அமைதியாக இருந்த ஆதித் அவர் பேசி முடித்த மறுநிமிடம், என்ன என்ன உன்ன மாதிரி பணத்தை தூக்கி போட்டால் நாட்டையே அடகு வைக்க தயங்காத அரசியல்வாதின்னு நினச்சியா? பொறுக்கியா உன் பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க. அந்த மொபைலில் உன் பையனின் லீலை மட்டும் இல்லை, சொப்பன சுந்தரி பாட்டுக்கு ஒரு மாடல் கூட நீ போட்ட ஆட்டத்தையும் தான் ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கான். உன்னை போன்ற கேடு கெட்டவனை எல்லாம் தலைவன்னு கொண்டாடுறாங்களே அப்பாவி ஜனங்க என்று மேற்கொண்டு ஆதித் பேச போகையில், ஏலே ஆதித், என்ன பேசிக்கிட்டு போகிற? நான் யார் தெரியும்ல? என்கிட்ட மோதினா உடம்புல உசுறு தங்காது என்றான் காந்தன். மினிஸ்டர்னா உனக்கு நான் பயந்துருவேனா? இப்போது உனக்கு இருக்கிற மினிஸ்டர் பதவி என்னிடம் இருக்கிற வீடியோவை வெளியிட்டால் இல்லாமல் போயிடும், ஜாக்கிரதை. என்னை என்ன கேனையன்னு நினச்சியா? என் உயிருக்கோ அல்லது என் சம்பந்தமானவர்களுக்கோ எதுவும் ஆச்சு மறு நிமிஷமே அந்த வீடியோ உலகம் முழுவதும் நெட்டில் வைரலாக வலம் வரும் என்று கூறி விருட்டென்று எழுந்தவன், கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, எனக்கோ என்னை சார்ந்தவர்களுக்கோ இயற்கையாக கூட ஆக்சிடெண்ட் எதுவும் நேரக்கூடாது என்று. அப்படி எதுவும் ஆச்சு உன் புதிய வீட்டில் அண்டர் கிரவுண்டில் ஒரு கஜானா கட்ட சொன்னியே, அந்த கஜானா மாடல் பிரிண்ட் இப்போ என்கிட்ட தான் இருக்குது. அதை எங்கெங்கே அனுப்பணுமோ அனுப்பிட்டு உன் வீடியோவும் உன் மகனின் லீலைகளும் உலகம் முழுவதும் பார்க்கிறபடி செய்திடுவேன் என்று கூறியவன் வெளியில் செல்ல திரும்பினான். ஏழை ஆதித், இந்த காலத்தில் யார் தான் யோக்கியனா இருக்கா? என் மகன் கூட அந்த வீடியோவில் இருக்கிறது உன் அண்ணன் தானாமே, உன் அப்பனுக்கு நீ இரண்டாவது வீட்டின் பிள்ளையாமே, உன் குடும்பமே யோக்கியதை இல்லை, இதில் ஒரு முழத்துக்கு என்னை பற்றி நீ பேசுகிற என்றான். அந்த மினிஸ்டரின் அந்த வார்த்தைகள் அவனது மனதை கீறிவிட்டு வலிக்கச் செய்தது. இருந்தாலும் அதை வெளியில் காண்பிக்காமல், யார் யாருக்கு அண்ணே? என் பதிமூன்றாம் வயதில் என் அம்மா இரண்டாம் தாரம் என்று தெரிந்ததும் அவரையே நான் அப்பான்னு கூப்பிடுவது கிடையாது. அவரின் மகனை போய் என் அண்ணன் என்றா நான் நினைப்பேன். நான் ஒன்றும் உன் மகனைப் போல பாவப்பட்ட அப்பாவின் பணத்தில் உட்கார்ந்து தின்று வளர்ந்தவன் கிடையாது. நான் தானா என்னை செதுக்கி உருவானவன். பணம் இருக்கிறதுனால என் அம்மா மாதிரி நல்லவங்களை இது போல பேச்சு வாங்கும் நிலையில் நிறுத்துகிற உன் போன்ற அசிங்கம் எடுத்த ஜென்மம் கிடையாது. நான் நேர்மையாக உழைச்சி முன்னுக்கு வந்தவன் என்றவன் விறுவிறுவென்று வெளியில் வந்தான். அவன் போனதும், கேசவா, இந்த ஆதித்தை பேசி வழிக்கு கொண்டு வர முடியாது போல. அவன் பேசுனதுலேருந்து அவனின் வீக் பாயிண்ட் அவன் அம்மான்னு தெரியுது. அங்கே தொட்டா இவனுக்கு வலிக்கும்ல. அந்த மாதேஷ் பையில ஏற்றி விட்டு அவ சித்திகாரி ஜானகியிடம் வீட்டில் போய் பிரச்சனை கொடுக்க வைக்கணும் என்றவர் தன் மகன் நரேனுக்கு ஃபோன் பண்ணி மாதேஷை வைத்து எவ்வாறு ஆதித்துக்கு டார்ச்சர் கொடுக்கலாம் என்று யோசனை கூறினான். மனம் மிகவும் பாரமாக இருந்தது ஆதித்துக்கு. அந்த மினிஸ்டர்லாம் தனது அம்மாவின் தரம் தாழ்ந்து பேசுகிற மாதிரி ஆகிவிட்டதே என்று நினைக்கையில் மனம் ரணமாக ஆகிவிட்டது. கீழே வந்தவனின் கண் அங்கிருந்த பாரினை பார்த்ததும் கால்கள் தானாக அங்கு விரைந்தது. கொஞ்சம் மது அருந்தியவன் இந்த நிலையில் தான் அழகுநிலா இருக்கும் அந்த வீட்டிற்கு செல்வது தவறு என்று பட்டது. அவன் இப்பொழுது குடித்துவிட்டு தனது அம்மாவின் முன்பு போய் நிற்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டவன் அழகுநிலா இருந்த வீட்டில் மாரியப்பனுக்கு ஃபோன் பண்ணி செக்யூரிட்டியஸை அலர்ட்டாக இருக்கும்படியும் அங்கிருக்கும் அழகுநிலாவை பத்திரமாக காவல் காக்கும்படி கூறியவன் காரை தனது கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃபீஸுக்கு விட்டான். அவனது ஆஃபீஸ் கேட்டில் இருந்த செக்யூரிட்டி அவனின் காரை பார்த்ததும் விரிய கேட்டை திறந்து விட்டான். காரை விட்டு இறங்கி தனது அலுவலக அறைக்குள் சென்றவன் அங்கு ஏசியை ஆன் செய்து அங்கிருந்த சோபாவில் அன்றிருந்த அலைச்சல் மற்றும் போதை காரணமாக விழுந்து உறங்கினான். காலையில் ஸ்வீப்பர் வந்து எல்லா அறைகளையும் சுத்தம் செய்தவள் ஆதித்தின் அறையும் சுத்தம் செய்ய வந்தாள். ஆதித் அங்கு உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்த பிறகு வந்து தூக்கலாம் என்று வெளியேறினான். அப்பொழுது ஆதித்தின் பிஏ சங்கர் ரூம் கிளீன் பண்ண போன மறு செகண்டே வெளி வந்தவளை பார்த்தவன், ஏன் ரூம் கிளீன் பண்ணாமல் வந்துட்டீங்க என்று கேள்வி கேட்டான். அதற்கு நம்ம முதலாளி சார் உள்ளே தூங்குறாரு, நான் அப்புறம் வந்து வேலையை முடிக்கிறேன் என்று போய்விட்டாள். அவள் சொன்னதும் என்ன சொல்கிறா இவ என்று முணுமுணுத்தபடி கதவை திறந்ததும் ஏசியின் குளிர்ச்சி முகத்தில் அறைந்தது. உள்ளே நுழைந்தவன் கண்ணில் ஆதி தூங்கி கொண்டிருப்பது பட்டதும், இவர் எப்போ வந்தார், இப்படி தூங்க வேற செய்கிறாரே, உடம்பு எதுவும் சரியில்லையோ என்ற யோசனையுடன் அருகில் வந்தான். அப்பொழுது தான் தூக்கம் கலைந்து கண் விழிப்பவன் முகத்திற்கு அருகில் அவனை குனிந்து பார்த்து கொண்டிருந்த தனது பிஏவை பார்த்து, ஏய் என்ன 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 செய்கிற என்று கேட்டபடி ஒரு கையில் அவனை பின்னால் தள்ளினான் ஆதித். அப்பொழுதுதான் மணியை பார்த்தான். அது எட்டு நாற்பத்தைந்து என காட்டியது.
வேகமாக எழுந்த ஆதித், இன்னைக்கு நான் பார்க்க வேண்டிய முக்கியமான ஃபைல்ஸ் எதுவும் இருந்தால் எடுத்து மேஜை மேலே வை சங்கர் என்றான். சங்கரோ இவர் எப்போ ஆஃபீஸுக்கு வந்தார், இங்கு எதுக்கு படுத்திருக்கிறார் என்று பல கேள்விகள் மனதில் எழ ஆதித்திட்டையே கேட்கலாமா என்று அவன் முகத்தை பார்த்தான். அதனை கவனித்த ஆதித், ரொம்ப யோசிக்காத சங்கர், நான் நைட்டே இங்கே வந்து தூங்கிட்டேன், கொஞ்சம் ஹேங் ஓவர்னால சீக்கிரம் எழுந்திருக்க முடியலை என்றவன், ஓகே மற்றதை யோசிக்காமல் வேலையை பார் என்றவன் ரெஸ்ட் ரூம் சென்றான். தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வெளியில் வந்த ஆதித் தான் பார்க்க வேண்டிய வேலைகளை இடையில் காஃபி மட்டும் வரவழைத்து குடித்துவிட்டு ஒரு மணி நேரத்திற்குள்ளேயே முடித்தான். சங்கரிடம், இன்னும் இரண்டு நாளைக்கு நான் நேரில் பார்க்க அப்பாயின்மெண்ட் எதுவும் இருந்தால் அதை கேன்சல் செய்துவிடு, ஒரு ஒரு வாரம் எல்லா வேலையும் நீயே கவனிச்சுக்கோ, நான் ஆஃபீஸ் வரமாட்டேன், எதுவும் முக்கியமான விஷயம் என்றால் மட்டும் என்னிடம் ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசு என்று கட்டளையிட்டான். பின் சங்கர் முடிக்க வேண்டிய வேலைகளை கூறி வெளியில் செல்ல புறப்பட்டு வந்தான். ஜானகியின் வீட்டிற்கு சென்று அவனுக்கு தேவையான திங்ஸை எடுத்துக்கொண்டு அழகுநிலா இருக்கும் வீட்டிற்கு செல்ல முடிவெடுத்து வேப்பேரி ரோட்டிற்கு தனது வண்டியை செலுத்தினான். இரவு மாதேசுடன் ரூமில் போதையுடன் அமர்ந்திருந்தான் நரேன். டேய் நரேன், அந்த ஆதித் என்னை அடிச்சிட்டான்டா, அவனை சும்மா விடக்கூடாது, எனக்கு வலிக்கிற மாதிரி அவனுக்கும் வலிக்கச் செய்யணும்டா என்று புலம்பினான் மாதேஷ். அதற்கு நரேன், போடா, நீ அடி வாங்கிட்டு வரத்தான் லாய்க்கு, அவனை உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நாளைக்கு அந்த வீடியோயும் நெட்டில் விட போகிறான், நம்மை மரியாதை பார்த்தவனெல்லாம் மூஞ்சி பின்னாடி காரி துப்ப போகிறாங்க, இதுவரை நமக்கு பொண்ணு கொடுக்க அலைந்தவன் எல்லாம் இனி நாம் பொண்ணு கேட்டாலும் கொடுக்கறது சந்தேகம்தான், அந்த ஆதித்தை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது என்று கூறினான். அதற்கு மாதேஷ் கேட்டான், நீதானடா என் அப்பா மினிஸ்டர், அவகிட்ட சொன்னால் அவனிடம் இருந்து அந்த ஃபோனையும் வீடியோ பதிவையும் வாங்கிடலாம்னு சொன்ன என்றான். டேய், அந்த ஆதித்தை என் அப்பா கூப்பிட்டு என் மொபைலை கொடுக்க சொல்லியும் அதிலிருந்த நம் வீடியோ பதிவையும் டெலிட் செய்ய சொல்லியும் பேசியிருக்காருடா, அவன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லவும் என் அப்பா அவனிடம் அதற்காக பேரம் பேசியிருக்கிறார். அதுக்கு அவன் சொல்லியிருக்கிறான், நீ இருக்கிற பகுதியை மட்டும் எத்தனை லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் நெட்டில் கட்டாயம் வர வைரலாக்காகாமல் விடமாட்டேன்னு சொல்லியிருக்கான்டா. என் அப்பாவும் எவ்வளவோ பேசி பார்த்திருக்கிறார், ஆனால் உன் விஷயத்தில் அவன் மசியவே இல்லை. மாதேஷ், நீ இதை உன் அப்பாவை வைத்து தான் டீல் பண்ணு, இல்லாட்டி அவ்வளவுதான் என அவனிடம் சொன்னான் நரேன். அதற்கு மாதேஷ், டேய் நரேன், யார்கிட்ட? என் அப்பா கிட்டேயா? உன் டாட் மாதிரி கிடையாது அவர், நான் மட்டும் அந்த மாதிரி வீடியோவில் இருக்கிறேன்னு அவருக்கு தெரிந்தது என்னை வீட்டிலேயே சேர்க்க மாட்டார் என்றான். நீ என்னடா புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க?
அவர் உன்னை வீட்டை விட்டு துரத்துனா கொஞ்ச நாள் என்கிட்ட வா, அப்புறம் அங்கே இங்கே அவர் கண்ணில் படுற மாதிரி நின்று இனி இது போல் செய்ய மாட்டேன்னு நல்ல பிள்ளை மாதிரி சீன் போட்டால் நம்ம மகன் திருந்திட்டான்னு திரும்ப சேர்த்துக்கிட போகிறாரு. என்ன இருந்தாலும் நீ மூத்த வாரிசுடா, பெத்த பாசம் விட்டுடுமா? இல்லை உன் அம்மா தான் அப்படி இருக்க அவரை விட்டுருவாங்களா? சரிடா, நீ உன் அப்பாட்ட சொல்லி அந்த ஆதித்திட்ட இருந்து என் மொபைலையும் அதிலிருந்த நம்ம வீடியோவையும் க்ளீன் பண்ணாட்டி அந்த ஆதித் அதை நெட்டில் போட்டுடுவான். அப்போ உன் அப்பாவுக்கு தெரியாமையா போயிடும் என்றான். அவன் சொன்னதும் யோசனையோடு, நீ சொல்றதும் சரிதான் நரேன். இப்போ என் அப்பா ஆதித் வீட்டில்தான் இருக்கிறார். என் வீட்டிற்கு அடுத்த வாரம்தான் போவார். அப்போ அவரை பார்த்து பேசணும் என கூறினான். டேய் ஃபூல், அதுக்குள்ளே அவன் நெட்டில் விட்டுட்டா என்னடா செய்ய? அவர் இப்போ இருக்கிற வீட்டில் இருப்பது வேணா ஆதித்தும் அவன் அம்மாவுமாக இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டை வாங்கி இருப்பது உன் அப்பா தானடா. எனக்கென்னவோ நீ டிலே பண்ணுறது உனக்குத்தான் ரிஸ்க்குன்னு தோணுது. அவன் உன் அப்பாட்ட நீ கெட்டவன்னு காண்பித்து உன்னை உன் அப்பா வெறுக்கிற மாதிரி செய்து அவரின் எல்லா சொத்துக்களையும் அபகரிக்க இப்போ அந்த வீடியோ பதிவை யூஸ் பண்ணிக்கிட்டா நீ அவனை முந்திக்கோ என கூறினான். அவனின் சொல் மாதேசுக்கு ஆதித்துடனான பகையை கொழுந்து விட்டு எரிய எண்ணெய் ஊற்றியது போல் இருந்தது. இரவு குடித்த போதையின் மிச்சமும் நரேனின் போதையும் சேர்ந்து மறுநாள் காலையில் கண் விழித்த மாதேசுக்குள் சுல் என்று ஏறியது. எழுந்தவன் மனதில் ஆத்திரத்துடன் வேலாயுதத்திற்கு போன் செய்தான். வேலாயுதம் நேற்று இரவு தனது ஆடிட்டரை பார்த்து அவர் கூறிய சில கணக்கு முரண்பாடுகளை அறிந்து அதனை இங்கிருந்தபடியே போனில் விசாரித்து சால்வு செய்து அதிகாலை மூன்று மணிக்குத்தான் தூங்கியதால் போன் அடிப்பது தெரியாமல் உறங்கிக் கொண்டிருந்தார். ஜானகியும் இரவு முழுவதும் தூங்காமல் அதிகாலை வந்து உறங்கும் அவரை தூங்கட்டும் என நினைத்து அந்த அறையின் ஜன்னல் கதவுகளின் திரைகளை எல்லாம் இழுத்து மூடி ரூமினை செயற்கையான இருட்டாகச் செய்து கதவினை மூடி வைத்துவிட்டு சமையல் அறைக்கு சென்று விட்டார். அசந்து தூங்கி கொண்டிருந்த வேலாயுதத்தின் உறக்கத்தை அந்த மொபைல் ஒளி கலைக்க முயன்றும் முடியாமல் தோற்றுப்போய் அணைந்து விட்டது. மூன்று தடவை தனது அப்பாவிற்கு ஃபோன் செய்த மாதேஷ் அவர் எடுக்காததால் தன் வீட்டு டிரைவர் முருகனுக்கு ஃபோன் செய்து அப்பா எங்கு இருக்கிறார் என்று விசாரித்தார். அவன், ஐயா இப்போ ஜானகி அம்மா வீட்டில் தான் இருக்கிறார்கள் சின்னையா என்று சொன்னதும் சரி என்று வைத்தவனுக்கு கோபம் என்றால் அப்படி ஒரு கோபம். அந்த வீட்டில் இருந்தால் என் ஃபோனை அட்டன் பண்ணக்கூடாது என்று இருக்கா? அந்த அளவு என்னை விட அப்படி என்ன அவர்கள் உசத்தி என்ற நேரடியாக அங்கே சென்று வேலாயுதத்தை பார்த்து பேசி தனக்குத்தான் அவர் அப்பா என்றும் ஆதித் வேண்டுமென்றே போலியாக ஒரு வீடியோவை வைத்து கொண்டு தன்னை மிரட்டுவதாக அவரிடம் கூறி அதை அவனிடம் இருந்து வாங்கி கொண்டு தன்னை நல்லவன் என்று காட்ட நினைத்து அங்கு விரைந்தான். மாதேஷ் காரில் டிரைவர் இருக்கையில் உட்கார்ந்தபடி கேட்டை திறக்கச் சொல்லி ஜானகியின் வீட்டு வாட்ச்மேனிடம் மிரட்டியவன் ஆரனை பலமாக விடாமல் அலறவிட்டான். பின் வாட்ச்மேனிடம் நான் யாருன்னு தெரியாமல் நடந்துக்கிட்டு இருக்க நீ என்று சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே வேலாயுதத்தின் டிரைவர் முருகன் மாதேசின் காரை பார்த்து வேகமாக அங்கு வந்தவன், சின்னையா நீங்களா என்று கேட்டபடி நின்றான். ஏற்கனவே அந்த வாட்ச்மேன் யாரை பார்க்கணும் சார் என்று கேட்டை திறப்பதற்கு முன் மாதேசிடம் கேட்ட கேள்விக்கே அவன் தன்னை பார்த்து கத்தியதில் பயந்து போயிருந்தவன் மாதேசை பார்த்து சின்னையா என்று டிரைவர் முருகன் அழைத்ததை பார்த்து கேட்டை கார் நுழைவதற்கு தோதாக விரிய திறந்து வைத்து விட்டான். ஆனால் முருகன் மாதேஷ் அங்கு வந்ததை பார்த்ததும் கலவரம் அடைந்தான். மாதேசுக்கு ஜானகி மற்றும் ஆதித்தின் மேல் உள்ள பகையுணர்வை மாதேஷ் சிறுவனாக இருந்தபோதே அறிந்தவன் முருகன். அதனால் அச்சோ இன்று பிரச்சனை வெடிக்கப் போகிறது, முதலில் ஐயாவை எழுப்பி இவரை இங்கிருந்து கூட்டி போகச் சொல்லணும் என்று வேகமாக வீட்டினுள் நுழைந்தான். மாதேஷ் காரை வாசலில் குறுக்காக நிறுத்தியவன் அதிலிருந்து இறங்கி உள்ளே செல்வதற்குள் முருகன் டென்ஷனாக ஓடி வந்து, தங்கச்சி ஐயா எங்க என்று கேட்டது. ஜானகி, என்ன முருகண்ணே இவ்வளவு பதட்டம் என்று கேட்டார். உடனே சின்னையா வந்திருக்கிறார், ஐயாவே உடனே வர சொல்லுங்கம்மா என்றதும் ஜானகி, ஆதித் வந்ததுக்கா இவ்வளவு டென்ஷன் என்று கேட்டார். அதற்கு முருகன், அச்சோ இல்லம்மா மாதேஷ் ஐயா வந்திருக்கிறார்கள் என்றதும் முதலில் அதிர்ந்த ஜானகி பின், அப்படியா, வீட்டிற்கு முதன் முதலாக வந்த பிள்ளைய வான்னு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அவரை போய் எழுப்புறேன் என்றவன் வாசல் நோக்கி நடக்க ஆரம்பித்து விட்டான். தான் தடுப்பதற்குள் ஜானகி மாதேசை உபசரிக்க போனதும் முருகன் மனதில் மாதேஷ் அவரிடம் எதுவும் மரியாதை குறைவாக பேசிவிட்டால் என்ற பயம் எழுந்தது. எனவே அது போன்ற விபரீதத்தை தடுப்பதற்காக வேலாயுதத்தை வேகமாக கூட்டி வர அவர் உறங்கிக் கொண்டிருந்த அறைக்கு போய் கதவை ஐயா ஐயா என்றபடி டமடம என்று தட்டினார். யார் இப்படி தட்டுவது என்றபடி எழுந்தவர் போனும் அடிப்பதை பார்த்து அதனை எடுத்து கொண்டு வந்து கதவை திறந்தார். ஐயா வேகமாக வாங்க, மாதேஷ் ஐயா இங்க ரொம்ப கோபமாக வந்திருக்கிறார் என்றதும் வேலாயுதம் இங்கேயா வந்திருக்கிறான் என்று பரபரப்படைந்தார். அவன் எதுக்கு இங்கே வந்தான் என்றவர் வேகமாக வாசலுக்கு விரைந்து வந்தார். வாசல் வரை வந்த மாதேசுக்கு உள்ளே வர ஏதோ ஒன்று தடுத்தது. எனவே வாசலில் படியில் நின்றபடி மீண்டும் தனது தந்தைக்கு போன் போட்டான். அதற்குள் வாசலுக்கு வந்துவிட்ட ஜானகி, வாப்பா மாதேஷ் எதுக்கு வெளியே நிற்கிற என்று கூறினார். ஜானகிக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லாமல் வேறு பக்கம் பார்த்தபடி, ரொம்ப ஓவரா நல்லவங்க மாதிரி சீன் போட வேண்டாம், என் அப்பாவே வெளியே வர சொல்லுங்க என்றான். எதுக்குப்பா நான் நடிக்கணும், அவர் உள்ளே தான் தூங்கி கொண்டிருக்கிறார், வந்து உட்கார், நான் போய் அவரை எழுப்பி விடுகிறேன் என்றான். அதற்கு மாதேஷ், அவர் என் அப்பா, நீங்கள் போய் அவரை எழுப்பிதான் நான் பார்க்கணுமோ என்று கோபத்துடன் கூறினான். அவன் வார்த்தைகளை செவிக்குள் ஏற்றியபடி அங்கு வரும்போதே, என்ன மாதேஷ் இப்போ என்ன பிரச்சனையை பண்ண இங்கே வந்திருக்க என்று கேட்டபடி அவனின் முன் வந்து நின்றார் வேலாயுதம். மாதேசுக்கு வேலாயுதம் தனது வீட்டில் ஓய்வாக இருப்பது போன்ற தோற்றத்தில் இங்கும் உள்ளிருந்து வந்ததை பார்த்து ஏனோ திகுதிகு என்று நெஞ்சம் எரிந்தது. எனவே தீயின் ஜுவாலை போல் வார்த்தைகளை வரைந்தது மாதேசின் வாய். என்னமோ நீங்க தூங்கி கொண்டிருப்பதாக சொன்னாங்க, இவங்க வந்துதான் உங்களை எழுப்பணும் என்று சொன்னாங்க, ஆனால் நீங்கள் என்னடானா உள்ளிருந்து நான் பேசுறதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே வர்றீங்க ஏன் நான் இத்தனை தடவை ஃபோன் பண்ணுறேன், என் ஃபோனை கூட அட்டன் பண்ணக்கூடாதுன்னு இவங்க சொல்லிட்டாங்களா? உங்கள் மூத்த பொண்டாட்டி மகன் பேச்சை விட இவங்க சொல் தான் உங்களுக்கு பெருசாக போயிடுச்சா? நீங்கள் என் ஃபோனை அட்டன் பண்ணியிருந்தா நான் எதற்கு இங்கெல்லாம் வந்து இதெல்லாம் பார்க்க போகிறேன் என்ற கோபத்துடன் வார்த்தை வளர்த்தான் அவன். அவனின் வார்த்தைகள் ஜானகியை பெரிதும் தாக்கியது. அவள் தன் வீடு தோட்டக்காரன் மற்றும் வாட்ச்மேன் மற்ற வேலையாட்களின் மத்தியில் இவ்வாறு பேசியது அந்த வயதிற்கு பிறகும் பெரும் அருவருப்பு தன்மேலேயே எழுந்தது. வேலாயுதம் அவனின் வார்த்தைகளை கேட்டதும் மாதேஸ் என்று அலறியவர், இப்படியெல்லாம் உன்னை பேச சொல்லி உன் பாட்டி இங்கே அனுப்புனாங்களா? யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிற? இனி ஒரு தடவை ஜானகியை பற்றி இப்படியெல்லாம் பேசின பிறகு நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன், உன்னை அடித்து நொறுக்கிடுவேன் என்று எச்சரிப்பது போல் கூறினார். வந்துருச்சுல உங்கள் வாயிலிருந்து என்னை அடித்து நொறுக்கிடுவேன்னு இங்கே வர வச்சுட்டாங்க இவங்க. இப்படின்னா இவங்க பையன் எப்படி இருப்பான்? என் ஃப்ரெண்டோட மொபைலை பறித்து அதில் நாங்கள் இருக்கிற வீடியோவை பொண்ணுங்க கூட இருக்கிற மாதிரி மாப்பிங் செய்து நெட்டில் விட்டுடுவேன்னு மிரட்டுறான். அதை ஏன் இப்படி செய்கிற என்று கேட்டதுக்கு என்னை அடித்து மண்டையை வேற உடைத்து விட்டான் என்று கூசாமல் தன்னை நல்லவனாக காட்டுவதற்கு பொய் சொன்னான் மாதேஷ். அவன் சொன்னதும், இல்லை தம்பி, என் ஆதித் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான் என்று ஜானகியும் வேலாயுதமும் ஆதித் ஒன்றும் அப்படி செய்பவன் கிடையாது என்றும் ஒரே நேரத்தில் குரல் எழுப்பினர். வேலாயுதம் பேசவும் அவர் ஆதித்தின் மீது இருக்கும் நம்பிக்கையை பார்த்து சிலிர்த்தபடி அமைதியானார் ஜானகி. ஆனால் வேலாயுதமோ, எனக்கு உன்னை பற்றியும் தெரியும், ஆதித் பற்றியும் தெரியும். அவன் ஒன்றும் உன்னை போல் பொண்ணுங்க விஷயத்தில் ஒழுக்கம் கெட்டு நடப்பவன் கிடையாது. எனக்கு உன்னை பற்றி தெரியாது என்று நினைத்தாய். நீயும் உன் கூட சேர்ந்து அந்த மினிஸ்டர் பையனும் செய்கிற அட்டகாசம் என் காதுக்கு ஏற்கனவே சிலது வந்திருக்கு. தலைக்கு மேலே வளர்ந்துட்ட, எப்படி கண்டிக்கிறதுன்னு நானே யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் என்று கூறினார். அவர் கூறியதும், அப்பா நல்லா தான் உங்களை அம்மாவும் மகனும் மயக்கி வச்சிருக்காங்க. என்ன சொன்னீங்க? பொண்ணுங்க விஷயத்த நான் மோசமானவன், அவன் உத்தமனாக்கும். ஒரு பொண்ணை ஊருக்கு ஒதுக்கு புறமா ஓயமாரில் அவன் கட்டியிருக்கிற வீட்டிற்கு கூட்டி போய் வைத்திருக்கும் அவன் நல்லவன், நான் கெட்டவனா என்று அவன் சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே அங்கு வந்துவிட்டான் ஆதித். உள்ளே நுழையும் போது பாதையில் குறுக்காக நிப்பாட்டியிருந்த காரை பார்த்ததுமே, யார் இது இப்படி நிப்பாட்டி இருக்கிறது என்று யோசித்தபடியே வந்தவனுக்கு வாசலில் நின்று கொண்டிருந்த மாதேசும் தனது அம்மா அப்பா நின்று கொண்டிருப்பதை பார்த்து விட்டான். மேலும் அவர்கள் கோபமாக பேசுவதையும் பார்த்த ஆதித் வேகமாக அங்கு சென்றான். அப்பொழுது அவன் காதில் ஒரு பொண்ணை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஓஎம்ஆர் ரோட்டில் உள்ள வீட்டில் கொண்டு போய் வைத்திருக்கும் அவன் நல்லவன், நான் கெட்டவனா என்று கேட்ட கேள்வி அவன் காதில் விழுந்தது. அதில் கோபமடைந்த ஆதித், ஏய், ஊர் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கிற நாய் நீ என்னை பார்த்து தப்பா பேசுகிற?
என்று அவன் சட்டையை பிடித்து தர தரவென்று இழுத்து வெளியில் விட முயன்றான். அவனின் செயலில் பதறி போய் ஓடி வந்த ஜானகி, ஆதித் முதலில் அவன் சட்டையை விடு என்றவள் ஆதித் பிடியில் இருந்த அவன் சட்டையை விடுவிக்க முயன்றாள். அதனால் ஆதித் தன் பிடியை விட்டான். டே ஆதித், நேத்து நீயும் என்னை அடிச்ச, இன்னைக்கும் மறுபடியும் என் சட்டையை பிடிக்கிற என்று மேல் நெற்றியில் ஒட்டியிருந்த பிளாஸ்திரியை தடவிக்கொண்டே, இதுக்கெல்லாம் நீ ஒரு நாள் என்கிட்ட அனுபவிப்ப என்றான். உடனே ஜானகி, ஆதித் அவனை நேற்று நீ அடிச்சையா என்று கேள்வி கேட்டார். அதற்கு அம்மா எதுக்கு அடிச்சேன்னு காரணத்தை கேளுங்க என்று சொல்ல போனவனே, எனக்கு தேவையில்லை உன் விளக்கமெல்லாம், அடிச்சையா இல்லையா என்பதுக்கு மட்டும் பதில் சொல்லு என்றான். அதற்கு ஆதித், ஆமாம் அடித்தேன், பிறகு அவன் பேசின பேச்சுக்கு என்று மேலே அவன் கூறியதை காதில் வாங்காமல், நீ உன் ஓஎம்ஆர் வீட்டில் ஒரு பெண்ணை தங்க வச்சிருக்கிறாயா, அவன் சொல்றது உண்மையா என்று அடுத்த கேள்வியை கேட்டான். அம்மா அது வேறு யாரும் இல்லைம்மா, நம்ம அழகு நிலாதான் என்றான். அவன் அவ்வாறு கூறியதும் ஆதித், உன்கிட்ட நான் இந்த பதிலை எதிர்பார்க்கல, என்னை உன் அப்பா இரண்டாவதாக கல்யாணம் செய்தார் என்றால் அதற்கு மூல காரணம் இவன் என்று மாதேசை காண்பித்து, இவனின் அம்மா தான் நான் உன் அப்பாவை முதலாளி என்ற எல்லைக்குள் மட்டுமே அவரிடம் பேசியிருக்கிறேன். ஆனால் இவங்க அம்மா அன்று அத்தனை பேர் முன்னாலும் இவரை நான் வச்சிருக்கதாக சொன்னதால் என் மாமா என்னை இனி என் வீட்டில் வைத்திருக்க முடியாது என்றும், அவ்வாறு வைத்திருந்தால் அவரது மகளின் கல்யாணம் நின்றுவிடும் என்றும் என்னை ரோட்டில் நிற்க வைத்தார். எனக்கு பரிந்து அங்கு இவர் பேச முயன்றதால் அதை உண்மையின் கூறி இவரின் கையில் மஞ்சள் தாலி கொடுத்து கட்ட வச்சாங்க. அன்னையில் இருந்து நான் வளர்ந்த ஊரில் வெளியில் எங்கு சென்றாலும் என்னை முன்னால் விட்டு பின்னால் என் நடத்தையை கேலி செய்துதான் பேசுவாங்க. இப்போ நீயும் என்ன செய்திருக்கிற? உன் அப்பாவை போல் இன்னொரு வெகுளி பெண்ணின் வாழ்க்கையில் களங்கத்தை உண்டாக்கி இருக்கிற என்று மூச்சு வாங்க பேசியவர் உடல் வியர்க்க உடல் நடுங்க நெஞ்சை பிடித்தபடி நின்ற இடத்திலேயே கீழே சரிந்து மூச்சுவிட சிரமப்பட ஆரம்பித்தார். அம்மா என்று ஆதித்தும் ஜானகி என்றும் வேலாயுதமும் அவரிடம் ஓடி வந்தனர். வேலாயுதம் தன் மடியில் அவரை தாங்கியதும் ஆதித் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் செய்தான். மாதேசுக்கு ஜானகி சொன்ன இவன் அம்மாதான் காரணம் என்ற சொல்லை கேட்டதும் கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் ஆகிவிட்டது. அதன் பிறகு அவர் கீழே சரையவுமே தான் தன் அப்பா முன்பு மேலும் குற்றவாளியான குறுகுறுப்பு மனதினுள் எழுந்தது. எனவே அவன் இப்போ என்ன செய்ய, இங்கிருந்து போகவா அல்லது இவங்க கூட ஆஸ்பத்திரிக்கு போகவா என்ற வினா மனதினுள் தோன்றியது. ஆனால் அங்கு வந்த முருகன் மாதேசிடம், சின்னையா நீங்கள் கிளம்புங்க, ஆம்புலன்ஸ் வரும்போது உங்கள் கார் இடைஞ்சலா குறுக்க இருக்கு என்று சொன்னதும் தனது காரை எடுத்தவன் வெளியேறிவிட்டான். ஜானகிக்கு ஏற்கனவே இதயம் பலவீனமாக இருந்தது. இப்பொழுது அது நிற்கவா வேண்டாமா என்று துடித்து கொண்டிருந்தது.
ஐசியூவில் ஆக்சிஜன் உதவியுடன் ஜானகியின் உயிரை காப்பாற்றுவதற்காக டாக்டர் முயற்சி செய்து கொண்டிருந்தனர். அதன் வாசலில் இருந்த இருக்கையில் ஒரு மூலையில் ஆதித்தும் மறுமூலையில் வேலாயுதமும் உட்கார்ந்திருந்தனர். ஆதித்துக்கு வேலாயுதத்தின் மீது கோபம் இருந்தாலும் இப்பொழுது தனது அம்மாவின் நிலை கண்டு அவர் பதறியதும் கம்பீரமாக இருப்பவர் உடல் அழுகையால் குலுங்குவதையும் ஓய்ந்து போய் அமர்ந்து இருப்பவரின் நிலை கண்டு அவரின் மேல் கோபத்தை இழுத்து பிடிக்க முடியவில்லை. அவருக்கும் ஏதேனும் ஆகிவிட்டால் பிறகு அம்மா எழுந்ததும் நான் என்ன செய் பதில் சொல்வேன் என்று நினைத்தவன் தன் கவலையை ஒதுக்கியவன் காலையில் அவர் போடும் பிரஷர் மாத்திரையும் அவருக்கு குடிக்க ஏதாவது ஜூஸும் கேண்டீனிலும் வாங்கி வரச் சொல்லி அங்கு நின்றிருந்த முருகனை அனுப்பினான். வந்ததும் அதை வேலாயுதத்திற்கு கொடுக்கும்படி கூறினான். முருகனுக்கு ஜானகியை ஐசியூவில் வைத்திருந்த கவலையை மீறி சற்று தைரியம் வந்தது. முருகனுக்கு தெரியும் வேலாயுதத்தை ஆதித்தின் பாராமுகம் எவ்வளவு பாதித்தது என்பது. எனவே சரி சின்னையா என்றவன் வேலாயுதத்திடம் ஜூஸை கொடுத்து, இதை குடிச்சிட்டு ப்ரெஷர் மாத்திரையை போட்டுக்கோங்க ஐயா, நீங்களே தைரியம் இல்லாமல் இருந்தால் எப்படி ஐயா, ஜானகி தங்கச்சி நல்லபடியாக எழுந்து வந்துருவாங்க என்றான். ஆனால் அவன் கொடுத்ததை வாங்காமல், என் ஜானகி இப்படி இருக்கும்போது என்னால் எப்படி சாப்பிட முடியும், நீ அங்கிட்டு போ என்று முருகனிடம் சத்தம் போட்டார். அப்பொழுது என்கிட்ட கொடுங்க மாமா, நான் தந்தா சாப்பிடுவார் என்று தன் கையில் வாங்கினான். ஆதித் சென்னைக்கு வந்த பின்பு பல தடவை வேலாயுதம் கூட கார் ஓட்டி கொண்டு சென்னை வரும்போது எல்லாம் முருகன் ஆதித்திடம் எத்தனையோ தடவை அங்கு ஊரில் இருக்கும்போது பேசுவது போல் பேச முயன்றிருக்கிறார். ஆனால் ஆதித் நின்று அவர் முகத்தை கூட பார்த்து பேசாமல் போய்விடுவான். காலப்போக்கில் அவர் வரும்போது அவசியத்திற்காக பேசினாலும் முன்பு போல் மாமா என்று முருகனை கூப்பிடுவது நிறுத்தியே விட்டிருந்தான். ஆனால் இன்று தன்னை மாமா என்று கூப்பிட்டு நான் கொடுத்தால் சாப்பிடுவார் என்று வேலாயுதத்தை அதை குடிக்க வைப்பதற்கு தன் கையில் வாங்கியதை பார்த்த முருகன், இந்தாங்க சின்னையா, நீங்களே அப்பாவுக்கு கொடுங்க என்றார். வேலாயுதத்திடம், இந்தாங்க இதை குடிங்க, குடிச்சிட்டு ப்ரெஷர் மாத்திரையை சாப்பிடுங்க, அம்மாவிற்கு சரியாகிடும் என்றான். தன் மனைவி மூச்சுக்கு போராடும் இந்த நிலையில் பல வருடம் கழித்து தன் மகன் தன்னிடம் பேசிய மகிழ்ச்சியை கூட அனுபவிக்க முடியாமல் அவன் கொடுத்ததை கையில் வாங்க முயன்றவரின் கை நடுங்கியது. வாய், என் ஜானகியை இப்படி என்னால் பார்க்க முடியலையே ஆதித் என்று கூறினார். அவர் கை நடுங்கவும் தானே அவரின் வாய் அருகில் கொண்டு சென்றவன் கண்களும் கண்ணீரில் தழும்பி நின்றது. கரகரத்த குரலில், அம்மாவுக்கு சரியாகி விடும்பா, அவங்க எழுந்து வரும்போது நீங்கள் உருக்குலைந்து போயிருந்தால் வருத்தப்படுவாங்க, அவங்களுக்காக நீங்கள் தெம்பாக இருக்கணும் என்றபடி அவருக்கு புகட்டி விட்டு மாத்திரையை பீத்து தண்ணீர் கொடுத்து அவரை முழுங்கச் செய்தான். அப்பொழுது ஐசியூவிலிருந்து டாக்டர் வெளியே வந்தார். அவரிடம் விரைந்து வந்த ஆதித்திடம், என்ன ஆதித், உங்கள் அம்மா ஹார்ட் பலவீனமாக இருப்பதை வீட்டில் சொல்ல சொல்லி நானும் அவங்க உடம்பு முடியாமல் வரும் ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதை அவங்க பெருசாக எடுத்து எடுத்துக்கிட்டதே இல்லை. ஒழுங்காக மருந்து மாத்திரையும் அவங்க சாப்பிட்ட மாதிரி தெரியலை. அதனால் ஹார்ட் இப்போ ரொம்ப வீக் ஆயிடுச்சு. நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரை காப்பாற்ற பார்க்கிறோம் என்று கூறினார் ஆதித்திடம்.